ரொம்ப கோவப்படக்கூடிய நபர். அந்த நபருக்கு கோவம் வந்துச்சுன்னா கண்ணு மண்ணு தெரியாம என்ன வேணாலும் பண்ணுவாராம். ஒரு வாட்டி அவர் கோவம் அதிகமா இருக்கப்ப, ஐயோ நமக்கு கோவம் வந்துருச்சு, நம்ம டென்ஷன்ல ஏதாவது ஒண்ணு பண்றதுக்குள்ள நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு முதல்ல இந்த கோவம் குறையறதுக்கு மருந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போறாரு. அங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட, டாக்டர் எனக்கு கோவம் வந்துச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, கண்ணு மண்ணு தெரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன், சோ என்னோட கோவம் குறையறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு மாத்திரை கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். டாக்டரும் அந்த நபருக்கு மாத்திரை தராரு. அந்த நபர் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டருக்கு ஃபோன் பண்ணாராம். டாக்டர் நீங்க கொடுத்த மாத்திரை ரொம்ப நல்லாவே வேலை பார்த்துச்சு, ஆனா என்ன அப்படின்னா அந்த மாத்திரையோட சைஸ் தான் கொஞ்சம் பெருசா இருக்கு, அடுத்த வாட்டி கொஞ்சம் சின்ன சைஸ் மாத்திரையா கொடுங்க, எனக்கு முழுங்குறதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். டாக்டர் இல்லையே, நான் உங்களுக்கு சின்ன சைஸ் மாத்திரை தானே கொடுத்தேன், அது முழுங்குறதுல என்ன கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டே போனை வச்சுட்டாராம். போனை வச்சுட்டு டேபிள பார்த்தப்பதான் தெரிஞ்சுதான் அந்த நபர் மாத்திரையே எடுத்துட்டு போல, அதுக்கு பதிலா அங்க இருந்த பேப்பர் வெயிட்டை தூக்கிட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் கோவம் வந்தா நம்ம கண்ணு மண்ணு தெரியாம நடந்துப்போம் அப்படின்ட்டு. அதனால நம்ம எப்பெல்லாம் கோவப்படாத நிலைமையில இருக்கோமோ, இல்ல கோவப்படுற சுச்சுவேஷன் வருதோ, அப்பயே நம்ம மனசுல ஒரு ரெக்கார்டிங்கை ஏற்படுத்திக்கலாம். என்ன அப்படின்னா, எதிர்க்க இருக்க நபர் என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப முக்கியமான நபர், இல்ல எதிர்க்க இருக்க நபர்கிட்ட நான் கோவப்பட்டு ஏதாவது பேசினாலோ கத்துனாலோ அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எனக்கு தான் இருக்கும் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை முடிஞ்ச அளவு அடுத்த கட்டத்துக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணாம எஸ்கலேட் பண்ணாம பாத்துக்கலாம். இந்த மாதிரி எந்த சுச்சுவேஷன்லாம் உங்களுடைய கோவத்தை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் உருவாகும் போதே உங்க மைண்ட்ல ஒரு அலார்ம் அடிக்கும், இல்ல சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா போகுது அப்படின்னு. இந்த சுச்சுவேஷன் இன்னும் கொஞ்சம் மோசமா போச்சுன்னா, இன்னும் ஆர்குமெண்ட் அடுத்த லெவலுக்கு போச்சு அப்படின்னா நம்மளுக்கு கோபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபம் அதிகமானா என்னோட கண்ட்ரோல் நான் இழந்துருவேன். இழந்தா ஒண்ணு எனக்கு பாதிப்பா இருக்கும், இல்ல நான் மிகவும் நேசிக்கிற நபரை நான் காயப்படுத்துவேன். அதனால இந்த சுச்சுவேஷனை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிடுறதுதான் புத்திசாலித்தனம்ன்ற விழிப்புணர்வோட நெக்ஸ்ட் டைம் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுங்க. அப்படி ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில சில மோசமான அனுபவங்களையும் சில இழப்புகளையும் நம்ம தவிர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்கா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.